ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம் இது முன்னூற்றி முப்பத்தி ஓராவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? அஸ்பிருஷ்டதோஷ பரிமர்ஷம் அலங்கி அமன்யைஹி அஸ்தாபச்சேயம் அகிலம் புருஷார்த்தவர்க்கம் சித்ரம் ஜனார்தன பதாவணி சாதகானாம் த்வயி அர்ப்பிதாः சுமனசः சகசா பலந்தி. அஸ்பிருஷ்டதோஷ பரிமர்ஷம் அலங்கி அமன்யைஹ அஸ்தாபச்சேயம் அகிலம் புருஷார்த்தவர்க்கம் சித்ரம் ஜனார்தன பதாவணி சாதகானாம் த்வயி அர்ப்பிதாः சுமனசः சஹசா பலந்தி. அர்த்தம் இப்படி பண்ணிக்கணும். ஜனார்தன பதாவணி ஜனார்தனனின் பாதுகையே, துவயி சுமனசா அர்ப்பிதாக சாதகானாம் உம்மை நல்ல சிந்தனையோடு மலர்கள் கொண்டு பூஜிப்பவர்கள். அதான் பூஜி சாதகானாம் அர்ப்பிதாக சுமனசா நல்ல மனசு, சகசா உடனே, அகிலம் புருஷார்த்த வர்க்கம் எல்லா புருஷார்த்தங்களையும், தர்மார்த்த காம மோக்ஷம் அப்படின்னு சொல்கிறது, அந்த எல்லா புருஷார்த்தங்களையும் ஹஸ்தாபஜேயம் கையால் பழத்தை மரத்திலிருந்து பறித்து கொள்வது போல பலானி அடைகிறார்கள். அர்த்தமாக அர்த்தம் உங்களுக்கு? ஜனார்தனனின் பாதுகையே உம்மை நல்ல சிந்தனையோடு மலர்கள் கொண்டு பூஜிப்பவர்கள் உடனே எல்லா புருஷார்த்தங்களையும் கையால் பழத்தை மரத்திலிருந்து பறித்து கொள்வது போல அடைகிறார்கள். சித்திரம் என்ன ஆச்சரியம்! ரெண்டு அர்த்தமாக பண்ணிக்கலாம். இதில் என்ன ஆச்சரியம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மாதிரி இது என்ன அதிசயம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சித்திரம்னா என்ன அதிசயம்? அதிசயம். இவைகள் இந்த பலன்களெல்லாம் அஸ்பிருஷ்ட தோஷா தோஷங்களினால் தீண்டப்படாதவை. தோஷ அஸ்பிருஷ்ட பரிமர்ஷம் மற்றவர்கள் கண்டு பொறாமை கொள்ளக்கூடியவை.
அலங்கி மற்றவர்களால் எட்ட முடியாதவை, தொட முடியாதவை. அமன்யை மதிப்பு அற்றவை. இவர்களுக்கு இவைகளுக்கு ஒரு ஒரு மதிப்பு போட முடியாது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? நாம் பாதுகைக்கு பிரியத்தோடு மலர்களை அர்ப்பித்து அர்ச்சனை செய்தால் வாழ்வின் புருஷார்த்தங்களை எல்லாம், இந்த தர்மார்த்த காம மோட்சம்னு சொல்லப்படுகின்ற இந்த புருஷார்த்தங்களை எல்லாம், அதான் புருஷார்த்த வர்க்கம்னு எழுதியிருக்கார், எல்லாவற்றையும் சுலபமாக அடைந்து விடலாம்ங்கிறது தான் மெசேஜ். இந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை படிக்கலாம்னு நினைக்கிறேன். அஸ்பிருஷ்டதோஷ பரிமர்ஷம் அலங்கி அமன்யை அஸ்தாபச்சேயம் அகிலம் புருஷார்த்த வர்க்கம் சித்ரம் ஜனார்தன பதாவணி சாதகானாம் துயி அர்ப்பிதாः சுமனசா சகசா பலந்தி. சகசான்னா உடனே, இமீடியட்டான அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.